السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பிலே இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். இருபத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன் அல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா, இன் அல்லாஹ என்றால் நிச்சயமாக அல்லாஹ், லா யஸ்தஹி, யஸ்தஹி என்றால் வெட்கப்படுகிறான், லா யஸ்தஹி என்றால் வெட்கப்பட மாட்டான். ஹயா என்பது இதிலிருந்து தான் வந்தது, வெட்கம். நிச்சயமாக அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். அன் யத்ரிப மஸலன், பரப மஸலன் என்று சொன்னால் உதாரணம் கூறினான் என்பது அர்த்தமாகும். இப்போ நிச்சயமாக அல்லாஹு தாலா உதாரணம் கூறுவதற்கு, உதாரணம் சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டான். ம பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. பஊதா என்றால் கொசு, மாஸ்கிட்டோ. அந்த கொசு அளவு அல்லது அதைவிட பெரியது, இவ்வாறு உதாரணம் சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை பொறுத்தவரையில் அவன்தான் ரப்புல் ஆலமீன், அவன் நாடியதை செய்யக்கூடியவன். ஃபஆலு லிமா யுரீத் யஃஅலு மா யஷா. அவன் தான் நாடியதை தான் விரும்பியதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அடிப்படையில் அவன் ஒரு கொசுவை அல்லது ஒரு ஈயை, அதைவிட பெரியதை அல்லது அதைவிட சிறியதை உதாரணம் சொல்லுவார். அதற்கு அல்லாஹு தஆலா வெட்கப்படுவதில்லை. ஆனால் இந்த உதாரணத்தை சொல்லுகிற நேரத்தில் அதை எடுத்துக்கொள்வதிலே மனிதர்கள் இரண்டு வகையாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஒன்று, ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம்.
ஒரு சாரார் மூமின்கள். அவர்கள் யஅலமூன என்றால் அறிவார்கள், அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், இது தம்முடைய இரட்சகனிடமிருந்து வந்திருக்கிற ஒரு உண்மை என்று அறிவார்கள். இது ஒரு டைப். இரண்டாவது சாரார் வ அம்மல்லதீன கஃபரு, நிராகரிப்பவர்கள். ஃபயகூலூன மாதா அராத அல்லாஹு பிஹாதா மஸலா, அவர்கள் சொல்லுவார்கள், யகூலூன என்றால் சொல்லுவார்கள், மாதா என்றால் என்ன, அராத என்றால் நாடினான் அல்லாஹ், பிஹாதா மசலா இந்த உதாரணத்தை வைத்து அல்லாஹ் என்ன நாடினான் என்று அவர்கள் கேட்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதாவது அல்லாஹு தாலா தான் நாடிய உதாரணத்தை சொல்லுவார். மூமின்கள் எப்படி என்றால் அல்லாஹுவை நம்பிய காரணத்தினால் அல்லாஹ் எதை சொன்னாலும் அதிலே ஒரு ஹிக்மத் இருக்கும் என்பதை அவர்கள் இயல்பாகவே நம்புவார்கள். அல்லாஹுவை சரியாக ஈமான் கொண்டதன் விளைவாக அல்லாஹ் எதை சொன்னாலும் அதற்கு பின்னால் ஒரு ஹிக்மத், ஹிக்மத் என்றால் ஒரு தத்துவம் இருக்கும், இதன் பின்னால் ஒரு பலன் இருக்கும் என்று அவர்கள் கண்டிப்பாக நம்புவார்கள். இது ஒரு ஈமானோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான அம்சமாகும். ஆனால் காஃபிர்களை பொறுத்தவரையில் அல்லாஹுவை அவர்கள் நம்பாத காரணத்தினாலும் அல்லாஹுவை அவர்கள் சரியாக புரியாத காரணத்தினாலும் அல்லாஹ் காட்டக்கூடிய அந்த உதாரணங்களை வைத்து கேலி செய்வார்கள், கிண்டலடிப்பார்கள். இதை கொண்டு அல்லாஹ் என்ன நாடுகிறான், கொசுவை ஈயை எல்லாம் போய் உதாரணம் சொல்வதா என்று கேலி செய்வான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லி சொல்றான், யுதில்லு பிஹி கசீரா வயஹ்தி பிஹி கசீரா. இவ்வாறு வைக்கக்கூடிய உதாரணங்களை வைத்து, இவ்வாறு அல்லாஹு தாலா முன்வைக்கக்கூடிய உதாரணங்களை வைத்து சிலர், அதிகமானவர்கள் வழிகட்டு போவார்கள், அதிகமானவர்கள் நேர்வழியும் அடைவார்கள். வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், வழிகடக்கூடியவர்கள் ஃபாசிக்குகளை தவிர வேறு யாரும் அல்ல என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஃபாசிக்குகளாக இருக்கிறவர்கள் வழிகட்டு போவார்கள். ஃபாசிக்குகள் என்றால் நேரடியான மீனிங் பாவிகள் என்பதாகும். இப்போ பாவிகளை தவிர வேறு யாரும் வழிகட மாட்டார்கள் என்றால் இவ்வாறான உதாரணங்களை பார்த்து மூமின்கள் நேர்வழி பெறுவார்கள், ஃபாசிக்குகள் வழிகட்டு போவார்கள். ஃபாசிக்குகள் யார்? அடுத்த வசனத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்கிறான், அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகி.
யன்குதூன என்றால் அல்லதீன என்றால் அவர்கள், யன்குதூன என்றால் உடைப்பார்கள், முறிப்பார்கள். அஹ்தல்லா அல்லாஹோடைய உடன்படிக்கையை, இப்போ அல்லாஹோடு அவர்கள் செய்த உடன்படிக்கையை முறிப்பார்கள். மிம்பாதி பிறகு, மீசாக்கிஹி அவனோடு உறுதியாக அந்த ஒப்பந்தத்தை செய்த பிறகு. இப்போ அல்லாஹோடு உறுதியாக உடன்படிக்கை செய்த பிறகு அந்த உடன்படிக்கையை முறிக்கிறவர்கள் தான் ஃபாசிக்குகள். மேலும் வயக்தஊன, கத்தஅ யக்தஉ என்றால் துண்டிப்பான், துண்டிப்பார்கள். மா அமரல்லாஹு பிஹி, அமர என்றால் ஏவினான், அல்லாஹ் ஏவியதை துண்டிப்பார்கள். என்ன ஏவினான்? ஐயூசல, அல்லாஹு தஆலா எதை சேர்ந்து இருக்க வேண்டும் என்று ஏவினானோ அதை சேர்ந்து வாழாமல் துண்டிப்பார்கள். மேலும் வயுஃப்சிதூன ஃபில் அர்த், பூமியிலே ஃபசாதை உண்டு பண்ணுவார்கள். உலாஇகஹுமுல் ஹாசிரூன், இந்த தன்மைகளை உடையவர்கள் அவர்கள்தான் நஷ்டவாளிகள். அல் ஹாசிரூன் என்றால் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா ஃபாசிக்குகளுக்குரிய டெஃபினிஷனை அல்லது ஃபாசிக்குகளுக்குரிய தன்மையை, பண்புகளை சுட்டி காட்டுகிறார். மூன்று முக்கியமான பண்புகளை சொல்கிறார். ஃபாசிக்குகள் யார் என்றால் அல்லாஹோடு உறுதியாக செய்த உடன்படிக்கையை மீறுவார்கள். இரண்டாவது, அல்லாஹ் சேர வேண்டும் என்று சொன்னதை துண்டிப்பார்கள். மூன்றாவது, பூமியிலே ஃபசாதை உண்டு பண்ணுவார்கள். இதிலே முதலாவதாக அல்லாஹ் அல்லாஹோடு அவர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை சூரத்துல் அராஃப் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார். நாம் செய்து கொண்ட ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. என்ன உடன்படிக்கை என்றால், அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும். அல்லாஹு தஆலா அவர்களை சாட்சியாக வைத்து அவர்களிடம் கேட்டான், நான் உங்களுடைய ரப்பல்லவா என்று. அதற்கு அவர்கள் காலு பலா, ஆம் என்று சொன்னார்கள். இப்போ இது வந்து ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய மனிதன் பூமிக்கு வருவதற்கு முன்னால் அல்லாஹ் மனிதனிடம் செய்து கொண்ட ஒரு உடன்படிக்கை அல்லது மனிதனிடம் எடுத்துக்கொண்ட ஒரு ஒப்பந்தமாகும். இப்போ மனிதன் அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுவிட்டு அதற்கு பிறகுதான் பூமிக்கு அவன் வருகிறார். பூமியிலே நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பி இதை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள், அல்லாஹுதான் ரப்பு என்பதை நீங்கள் உடன்படிக்கை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட இந்த மக்கள் அந்த உடன்படிக்கைக்கு மாற்றமாக அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உச்சியை ரப்பாக அல்லது அவர்களாக உருவாக்கக்கூடிய சிலைகளை ரப்புகளாக அல்லது அல்லாஹுடைய ஏனைய படைப்புகளை தங்களுடைய ரப்புகளாக ஆக்கி கொண்டிருக்கிற நிலையை அல்லாஹு தாலா சொல்கிறான். இது ஃபாசிக்குகளுடைய ஒரு தன்மையாகும். அதே போல வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூசல், அல்லாஹு தாலா சிலவற்றை சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அதில் குறிப்பாக இன உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும். அர்ஹாம் என்று சொன்னால் இன உறவுகள், பிளட் ரிலேஷன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோம். இப்போ இன உறவுகள், இனபந்துக்கள் என்று சொல்லும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தந்தை வழியாக வரக்கூடிய உறவுகள், அதே போல தாய் வழியாக வரக்கூடிய உறவுகள் இன உறவுகள் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ தந்தை வழி உறவு என்று சொன்னால் தந்தையினுடைய தந்தை, தந்தையினுடைய சகோதர சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள், இப்படி அவர்களெல்லாம் இன உறவுகளாகுவார்கள். அதே போல தாய் வழி உறவு, தாயினுடைய தாய், தந்தை, அதே போல தாயினுடைய சகோதர சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாமே அர்ஹாம் என்கிற அந்த லிஸ்டிலே வரக்கூடியவர்கள். அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளையாகும். பெரிய ஒரு விஷயம் அது. இன உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரிய ஒரு மார்க்க கடமை அது. சின்ன சின்ன உலக லாபங்களுக்காக, உலக பிரச்சனைகளுக்காக இன உறவுகளை துண்டிக்கிறவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன உறவுகளை துண்டிக்கிறவர் சுவர்க்கம் செல்ல மாட்டார் என்று சொன்னார்கள். லா யதுகுலுல் ஜன்னத காத்தி உரஹிம், இன உறவுகளை துண்டிக்கிறவர் சுவர்க்கம் செல்ல மாட்டார் என்று. மேலே இது ஒரு காஃபிர்களுடைய பண்பு என்று அல்லாஹ் இங்கே அடையாளப்படுத்துகிறார். ஆனால் கவலையான விஷயம், மூமின்களில் பெரும்பாலானவர்களும் இப்போது உலக லாபங்களை அடிப்படையாக வைத்து இன உறவுகளை துண்டிப்பதை நம்ம பார்க்கிறோம். சின்ன சின்ன கொடுக்கல் வாங்கல்கள், அல்லது ஒரு மாப்பிள்ளை தரவில்லை, அல்லது பெண் எடுக்கவில்லை, அல்லது வேறு சில அற்பமான விஷயங்கள், இப்படி உலகத்திற்காக வேண்டி, உலகத்தில் உள்ள அற்பமோ பெரியதோ உலக விஷயங்களுக்காக வேண்டி இன உறவை எக்காரணம் கொண்டும் துண்டிக்கக்கூடாது. சில நேரங்களில் நம்மோடு கூட பிறந்தவர்கள், நம்முடைய இன உறவுக்காரர்கள் நம்மை துண்டித்து விட்டு போனாலும் நாம் அவர்களோடு சேர வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சில் மன் கதஅக், உன்னை துண்டித்து விட்டு போகிறவனோடு நீ போய் சேர்ந்து கொள் என்று சொன்னார்கள். லைசல் வாசிலு பில் முகாஃபிர், அதாவது இன உறவை பேணுபவன் என்பவன் அவன் வந்தால் போவது, அவன் தந்தால் கொடுப்பது, அவன் சிரித்தால் சிரிப்பது, அவன் உறவை பேணினால் நாமும் உறவை பேணுவது என்கிற நிலையில் உள்ளவன் அல்ல இன உறவை பேணுபவன். இன உறவை பேணுபவன் என்பவன் யாரென்றால் அவன் துண்டித்து கொண்டு போனாலும், அவன் சிரிக்காவிட்டாலும், அவன் தராவிட்டாலும், அவன் வராவிட்டாலும், அவன் கேட்காவிட்டாலும், அவன் பார்க்காவிட்டால் நம்ம போக வேண்டும், பார்க்க வேண்டும். இதுதான் இன உறவை பேணுவது.
இன உறவு நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் தொங்கிக் கொண்டு சொல்லுமாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், என்னை பேணி வாழ்ந்தவர்களை நீ சேர்த்துக்கொள், என்னை துண்டித்து வாழ்ந்தவர்களை இப்போது நீ துண்டித்து விடு என்று. எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு நிலை என்று பாருங்கள். ஆனால் நிறைய பேர் இதை புரியாமல் இன்றும் உடன்பிறப்புகளோடு பேசாமல், தொடர்பில்லாமல், பழகாமல் அவர்களோடு உள்ள உறவை முறித்து கொண்டு வாழ்வதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹு தாலா இங்கே இன உறவுகளை துண்டிப்பது என்பது ஃபாசிக்குகளுடைய பண்பு என்று சொல்கிறார். ஃபாசிக்குகள் என்று அல்லாஹ் இந்த இடத்தில் குறிப்பிடுவது காபிர்களைத்தான். ஏனென்றால் அல்லாஹோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர்கள் முறித்து விடுகிறார்கள். சேர்க்க சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டவற்றை துண்டித்து வாழ்கிறார்கள். மூன்றாவது வயுஃப்சிதூன ஃபில் அர்த், பூமியிலே பாவங்கள் அநியாயங்கள் செய்து குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பூமியிலே பாவங்கள் அநியாயங்களை செய்து குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிறவர்கள் அல்லாஹோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை சரியாக பேணாமல் துண்டித்து வாழ்கிறவர்கள், முறிக்கிறவர்கள், இன உறவுகள் போன்று சேர்க்கப்பட வேண்டியவைகளை சேர்க்காமல் துண்டித்து வாழ்கிறவர்கள், பூமியிலே ஃபசாது பண்ணி கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் நஷ்டவாளிகள். உலாஇக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள்தான் உண்மையான நஷ்டவாளிகள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு திரும்ப கேட்கிறான், காபிர்களே, நிராகரிப்பவர்களே, கைஃப தக்ஃபுரூன பில்லா, அல்லாஹ்வை எப்படி உங்களுக்கு நிராகரிக்க முடிகிறது? அல்லாஹுவை எப்படி நீங்கள் நிராகரிக்கிறீர்கள்? வகது குந்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும், நீங்கள் மரணித்திருந்தீர்கள், உங்களை அல்லாஹ் உயிர்ப்பித்திருக்கிறார். சும்ம யுமீத்துக்கும், பிறகு அவங்க உங்களை மரணிக்க செய்துவிட்டு சும்ம யுஹீக்கும், பிறகு உங்களை அவன் உயிர்ப்பிப்பான். சும்ம இலைஹி துர்ஜவுன், பிறகு அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். இப்படி ஒரு நிலை இருக்கும்போது எப்படி உங்களால் அல்லாஹுவை நிராகரிக்க முடிகிறது என்று அல்லாஹ் கேட்கிறார். உங்களை இல்லாமையிலிருந்து அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஆரம்பத்தில் நீங்கள் இல்லாமல் இருந்தீர்கள், உங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். மீண்டும் உங்களை மரணிக்க செய்கிறார். செய்துவிட்டு மறுமையிலே உங்களை எழுப்புவார். இப்படியான வல்லமை மிக்க ரப்புல் ஆலமீனை உங்களால் எவ்வாறு நிராகரிக்க முடிகிறது என்று அல்லாஹு தாலா காவிர்களை பார்த்து இருபத்தி எட்டாவது வசனத்திலே கேள்வி எழுப்பிவிட்டு அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்துகிறார். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, அவன்தான், ஹுவல்லதி என்றால் அவன்தான், ஹலக லக்கும் உங்களுக்காக படைத்துள்ளான், மா ஃபில் அர்தி ஜமீஅன் பூமியில் உள்ள அனைத்தையும், சும்மஸ்தவா இல சமா பிறகு வானத்தை நோக்கி அல்லாஹு தஆலா உயர்ந்து விட்டான். ஃபசவ்வாஹுன்ன அல்லது வானத்தை அல்லாஹு தஆலா நாடி, ஃபசவ்வாஹுன்ன இந்த இடத்துல இஸ்தவா என்பதற்கு நாடினான் என்று சலஃபுகள் தப்சீர் செய்திருக்கிறார்கள். வானத்தை நாடி ஃபசவ்வாஹுன்ன சபஅ சமாவாத், அதை ஏழு வானங்களாக நெறிப்படுத்தினான். சவ்வா என்றால் சீர்படுத்தினான். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம், அவன் எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியிலுள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகவே படைத்துள்ளான் என்று சொல்கிறார். இப்ப இதன் மூலம் அல்லாஹ் ஹாலிக், படைப்பாளன் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறார். இரண்டாவதாக, பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காகவே படைத்துள்ளான் என்று சொல்வதன் மூலம் அல்லாஹு தாலா மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்வதாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இந்த வசனத்தை வைத்து அவர்கள் ஒரு விதியை உருவாக்குகிறார்கள். என்னென்றால், அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹத்து வத்தஹாரத்து, அதாவது பூமியில் உள்ள அனைத்தும் ஹலாலானதாகவும் சுத்தமானதாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. இதை இந்த வசனம் சொல்லுகிறது என்கிறார்கள். இதை நன்றாக நீங்கள் கிரகித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். பூமியில் உள்ள அனைத்தும் ஹலால், பூமியில் உள்ள அனைத்தும் சுத்தம், இதுதான் அசல். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வேண்டி அவன் படைத்துள்ளான். அப்ப நமக்காக படைத்துள்ளான் என்றால் எல்லாம் ஹலாலாக இருக்க வேண்டும். நமக்காக படைத்துள்ளான் என்றால் எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்ப இது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். இதை வைத்துத்தான் ஃபிக்ஹிலே அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹத்து வத்தஹாரா, எல்லா விஷய பூமியில் உள்ள எல்லாவற்றிலும் அடிப்படை என்னவென்றால் அது சுத்தமானது, ஹலாலானது என்பதாகும். இப்போ பொதுவாக எல்லாமே ஹலால், எல்லாமே சுத்தம். ஏதாவது ஒன்றை ஹராமாக்க வேண்டும் என்றால் தலீல் வேண்டும். தலீல் என்றால் ஆதாரம். ஏதாவது ஒன்றை நஜிஸாக்க வேண்டும் என்றால் ஆதாரம் வேண்டும். இப்போ ஒரு ஒரு உணவை எடுக்கிறோம், ஒரு பழம், அதனுடைய அசல் என்னென்றால் ஹலால். அதனுடைய அசல் ஹலால். அது ஹராம் என்று சொல்வதாக இருந்தால் செப்பரேட்டாக ஒரு ஆதாரம் கொண்டு வந்து தான் அதை ஹராம் என்று சொல்ல வேண்டும். இல்லாத பட்சத்தில் எல்லா பழங்களும் ஹலால், எல்லா உணவுகளும் ஹலால், எல்லா பொருட்களும் நமக்கு ஹலால். இப்போ மிருகங்கள் என்றெடுத்தால் எல்லா மிருகங்களும் ஹலால்.
ஆனால் இப்போ பன்றி ஹராம் என்று சொன்னால் தலீல் காட்டும். அப்போ தலீல் ஆதாரம் குர்ஆனில் இருக்கிறது, ஹதீஸில் இருக்கிறது பன்றி ஹராம் என்று. நாய் ஹராம் என்று குர்ஆனில் இருக்கிறது, ஹதீஸ். எனவே நாய் ஹராம். நமக்கு இது இல்லாமல் ஆடு ஹலால், மாடு ஹலால், ஒட்டகம் ஹலால், மான் ஹலால், மறை ஹலால் என்று ஒவ்வொன்றாக தனித்தனியே சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இருக்கிற எல்லா பிராணிகளும் ஹலாலானவை. எவைகள் ஹராம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அவற்றை தவிர. அதே போலதான் பறவைகள், அதே போலதான் ஊர்வன, எல்லாமே நமக்கு ஹலால் தான். எவை ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறோ அது மட்டும்தான் ஹராம். அதே போல பூமியில் உள்ள எல்லாமே சுத்தம் நமக்கு. எவைகளெல்லாம் நஜிஸ் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அது மட்டும்தான் நஜிஸாகும். அப்ப இது ஒரு மிக முக்கியமான செய்தியாகும். அதே போல அல்லாஹுதான் வானங்களையும் படைத்தவன், வானங்களையும் சீராக அல்லாஹ் படைத்திருக்கிறான். வானங்கள் ஏழு இருக்கின்றன. இப்போ சப சமாவாத் என்று சொல்வதிலிருந்து வானங்கள் ஏழு வானங்களாக படைக்கப்பட்டிருக்கின்றன என்பது வழங்குகிறது. ஹதீஸ்களில் பூமியும் ஏழு பூமி என்று வருகிறது. வல் அர்தீன சப, ஏழு பூமிகள் என்று. எனவே வானங்களும் ஏழு, பூமியும் ஏழு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இப்போ அல்லாஹுடைய ஒரு திருநாமம் தான் அலீம் என்பது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அலீம் என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு திருநாமமாகும். அலீம் என்றால் நன்கறிந்தவன் என்பது அர்த்தமாகும். குர்ஆனில் நூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களிலே அலீம் என்கிற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதல்லாமல் இதனுடைய வினை சொற்கள் யஅலமு, அலிம என்பது பல நூறு இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருப்பது நம்ம பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய இல்ம் என்பது மிக விசாலமானதாகும். அல்லாஹுடைய இல்ம், அல்லாஹுடைய அறிவு என்பது மிக விசாலமானதாகும். அல்லாஹுடைய இல்மை ஒருவர் புரிகிற போது நிச்சயமாக அவருடைய ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹுக்கு மாறு செய்ய அவர் விரும்ப மாட்டார். அல்லாஹுவை மதிக்க வேண்டிய சரியான முறையில் அவர் மதிப்பார். அல்லாஹுடைய இல்மை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லாஹுடைய இல்ம் எந்தளவு பரந்தது, விரிந்தது என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் ஏதாவது ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ் அதை அறிகிறான். உலகத்தில் எந்த காடுகளில், எந்த ஊர்களில் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ் அதை அறிகிறான். வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ் அறியாமல் அது விழாது. அதே போல யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், உங்களுடைய கண்களால் நீங்கள் சாடை செய்வதையும் அல்லாஹ் அறிகிறான், உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடியவைகளையும் அல்லாஹ் அறிகிறான். எனவே அல்லாஹுடைய இல்ம் என்பது மிக விசாலமானதாகும் என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே சொல்லி, அதாவது காபிர்களிடம் கேட்கிறான், இவ்வாறு வல்லமை உள்ள உங்களை இல்லாமையிலிருந்து படைத்து பிறகு உங்களை மரணிக்கச் செய்து மீண்டும் உங்களை எழுப்ப சக்தியுள்ள, அதுபோல பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வேண்டி படைத்து வானங்களை ஏழு வானங்களாக வடிவமைத்து எல்லாவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கக்கூடிய அல்லாஹுவை எப்படி நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. அதிலே பிரதானமாக அல்லாஹு தாலா பிரபஞ்ச அத்தாட்சிகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய படைப்பின் அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா காண்பித்து அல்லாஹுதான் உண்மையான ரப் என்பதை உணர்த்துகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனின் ஒவ்வொரு வசனங்களையும் சரியான முறையிலே புரிந்து அல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்வதற்கும் அவனை சரியாக ஈமான் கொள்வதற்கும் அவனை மதிக்க வேண்டிய விதத்தில் மதித்து அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கும் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.